ஹா ஹாய் சொல்லுங்க. ஹாய். சக்கரை சக்கரை. ஆ அவனை விடு விடு விடு, அவன் அடங்க மாட்டான், அவன் அடங்க மாட்டான். அவன் நீ நிலா சூப்பராக இருக்கும். நிலா நிலா எடுப்பான் அழகா. அவன் அழகாக இருக்காங்களே அவளுக்குட்டி.
அழகா இருக்குடா.
அங்கே அங்கே இல்லை, அங்கே இல்லை இல்லை.
எங்க எங்க கிருஷ்ணன் சரியில்லப்பா.
எங்கே வர்றா, எங்கடா வர்றாங்க?
ஏய் விடு, ட்ரெஸ்ஸை கீழே விடுறே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி. அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இப்போ நிலாவுக்கு வந்து ராதை வேடம் போட போகிறோம், வாங்க பார்க்கலாம். அக்கா என்ன ராதை வேடமா?
ம் ஆனந்து ராதை வேஷம். அவங்க அம்மா இல்லாம கொஞ்சம் மேக்கப் போடுறது கஷ்டமா இருக்கு.
ஆ அவளு அவளுக்கிட்டே இரு, பொட்டிக்கிறேன் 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 பொட்டிக்கிறேன்.
அங்க வர அப்பா வர இதாம்மா. ஏழை
அவளு
அதுக்குள்ள அந்த சிப்ஸை கேட்டுக்கிட்டே இருக்குடா.
ஆ ஆச்சு, ரொம்ப வச்சு ரொம்ப போட்டு கலாக்கணா கணாச்சு.
வாய் அசைப்படுறப்ப பொட்டு வைக்க முடியல.
இல்ல இல்ல இல்ல
ஒன்று வச்சா நான் நான் நர்வஸாக நல்லா போட்டு அரை நெருக்க போட்டு
ஆ
காட்டுமா, இந்தாம்மா
வச்சு அசிங்கம் பண்ணாமல் வேறு. ஆச்சு இவ்வளோ எவ்வளோச்சு? இது இவ்வளோ சேப்பு இவ்வளோ இப்படி உள்ள வச்சுருக்க?
காட்டு.
நெத்தியில் எவ்வளோ தேவையில்லை, சும்மா ஒன்று கொஞ்சம் போதும்.
அங்கதான் ருத்ரனுக்கு நல்லா இருக்குது.
ருத்ரனுக்கு அவன் ஆம்பளை நல்லா இருக்கும். ஏ போ வேட போட்டானா? ஏ கிருஷ்ணர், ஏ கிருஷ்ணர் இங்கே வர கிருஷ்ணர், ஏ கிருஷ்ணர், ஏ கிருஷ்ணர் நில்லு கிருஷ்ணர், கிருஷ்ணர் நில்லு கிருஷ்ணர். எப்போ வேட மாட்டீங்க நீங்கள்? ஆ பரவாயில்லையே கிருஷ்ணர், இங்கே வர கிருஷ்ணர். என்ன கிருஷ்ணன் நிற்கிறாரு? பொப்படம் நிற்கிறாரு, பொப்படம் என்ன நிற்கிறாரு?
இரு இரு எடுத்து தரேன் இரு. அதையும் நோண்டுதுறாங்க.
சரி சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஆ
காட்டு.
என்ன திங்கிறாங்க மேடம்?
ராதை யாரா போல
அதுக்குள்ள வாய் வேற. ம்
அவ்வளோதானே?
நல்லா இருக்குல்ல.
ம்
நெத்தி சிட்டி
நெத்தி சுட்டி இந்த வச்சு விடும். எங்க நெத்தி சுட்டி எங்கடா?
கிளிப்பு எங்க?
இந்த இருக்கு நெத்தி சுட்டி. இப்போ எங்க வந்துச்சு எங்க? அதுக்கு கீழே எதுவும் விழுந்துருமோ நான் எடுத்து
சக்கரைடாங்க சக்கரைடா அவங்க. அவளே பயங்கரமாக இருக்கா அவள் இன்னைக்கு.
காட்டுடா.
சக்கரை குட்டி என்னடா இது?
மாயாண்டி என்னடா இப்பெல்லாம் தெரியுது. அவனை நீ சொல்றதுல தான் இருக்கிற.
இரு, ருத்ரன் அடிப்பான்.
ம் அங்க பாரு, அங்க பாரு, அத்தை பாரு.
இதே ராதை இந்த தடவை தான் அழகா இருக்கு.
ராதை ரெடி ஆகிட்டே இருக்காங்க. ராதை அவளே
இங்க எங்க இருக்குதா? இங்க வந்து இப்படி குத் இதா இது பண்ணி ஆ
வேண்டாம் வேண்டாம்,
இது நல்லா இருக்கா? இப்படிதான் பின்னாடி தொங்க விட்டுக்கிட்டு நடக்கிறது தான் நல்லா.
இப்படி இப்படி தான் நல்லா இருக்கு, இப்படி நல்லா தான் இருக்குது.
ஆ பிடிச்சிக்கடா, அடே பிடிச்சிக்கடா, அடே பிடிச்சிக்கடா.
எதுக்கு ஜெயம் போட்டு விடுங்க. வேண்டாம் வேண்டாம் ஏக்கா.
இல்லை உங்களுக்கு ஆனந்து இதா
ஆ ஆ
நல்லா என்ன
இல்லை இப்படி பிடிச்சிக்கடா, இங்கே வச்சுக்கடா, இங்கே வச்சுக்கடா, அப்படியே வச்சுக்கடா.
நல்லா தான் இருக்குது. எதுக்கு செயின் ஒன்று மாட்டிவிடுங்க.
அழகுடி கழுக்கண்டுட்டு சொன்ன பத்தி கேட்கறான் சக்கரை அப்புறமா
போடு, செயின் போட்டுருவேன். ஆ அவங்களும் அமைதியாக இருக்காங்களா அவங்களு?
ஆ பிடிச்சிக்கிறது அவைய
இந்த தடவை அமைதியா இருக்கிறாங்களே.
தானே.
பிடிச்சிக்க சொன்னதுக்கு பிடிச்சிக்கிறது வேற ஆனது தங்க பிள்ளை.
ஆ
ம் கோஆப்ரேட் பண்ணுதே நம்மளுக்கு. எனக்கு ம் காட்டுடா.
Super
Super super super super.
சூப்பர்டா கல்கண்டு. ம்
இனிமே என்ன லிப்ஸ்டிக் தான்
Krishnan வேறு ரெடியாக ரெடியாக இருக்காரு கிளம்பி.
கிருஷ்ணர் காலையில ரெடி ஆயிட்டாப்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நிலாவுக்கு வந்து ராதை வேஷம் போட்டிருக்கிறோம். நானும் ஆச்சும் தான் சேர்ந்து போட்டிருக்கிறோம். அவங்க அம்மா இல்லை. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சதை போட்டிருக்கோம்.
அவனு அப்படி இல்லை, ரெண்டு பேரும் இல்லைங்க.
இல்லைண்ணா அங்கே பாருங்க, அப்பா பாருங்க. இல்லைண்ணா அப்பா பாருங்க.
ஏய் சூப்பர் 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 சூ சூப்பராக இருக்காங்க கிருஷ்ணா ராதே.
நல்லா இருக்காடா? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுடா.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய்.
ம் இந்த இந்த இப்படி வச்சுக்கடா.
அப்படி வச்சு அப்படி வச்சு அப்படி வச்சுடா.
அழகா சிரி, அழகா சிரி, சிரி சிரி சிரி.
தோடு இன்னொன்னு எங்கேயோ விழுந்துட்டு.
கொடுத்தல இங்கே வாங்க, வாய்க்கால் போகக்கூடாது. இப்படி திரும்புங்க, இங்கே திரும்ப, இங்கே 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 வாங்க.
இங்க பாரு,
இங்கே ருத்ரா திரும்புடா. ஐயோ
சிரிக்கிறாண்டே அழகா.
இல்லை என்ன வாய்க்கால் கலோட தான் அடிக்குது ரெண்டும்.
நிலா இங்க பாரு. ஐயே
ஏய் இங்கே வா, இங்கே பாருங்க, இங்கே வா, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, ரெண்டு பேரும் இங்கே வாங்க, எடுக்கலாம், இங்கே வாங்க.
இந்த இந்த
ஏன் அங்குதியா இல்லாத. ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். அவன் இங்கே தான், இங்கே வாடா. இல்லை இல்லை பிடிச்சி இல்லை முடியுது அவனை.